ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். மற்றும் ஒரு புதிய நாளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த புதிய நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 107ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார். ஆம் பிரியமானவர்களே, நற்பண்புகளை ஒரு நாளும் இழந்து விடாதிருங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்திலே வழி நடத்தப்படும் பொழுது அநேக முறை தேவனுக்கு கோபம் உண்டாக்கினார்கள். அநேக முறை ஆண்டவருக்கு விரோதமாக ஆண்டவருடைய ஊழியர்களாகிய மோசேக்கும் ஆரோனுக்கும் விரோதமாக அவர்கள் முறுமுறுத்தார்கள். பல நேரங்களில் அந்த வனாந்தர பாதையிலே ஆபத்துகளில் சிக்கிக்கொள்ளுவார்கள். அப்பொழுதெல்லாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுவார்கள். ஆண்டவரும் அவர்களுடைய கூப்பிடுதலை கேட்டு அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவிப்பார். இந்த 107ஆம் சங்கீதத்திலே அநேக இடங்களிலே அவர்கள் தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், ஆண்டவர் அவர்களை விடுவித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இது ஏன் எழுதப்பட்டிருக்கிறது தெரியுமா? எத்தனை முறை இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை கோபம் உண்டாக்கினாலும் தேவனுக்கு விரோதமாய் செயல்பட்டாலும் ஆபத்திலே ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் அவர்களுக்கு செவி கொடுத்தார் என்பதை நமக்கு சத்தியம் அறிவிக்கிறது. நாமும் கூட நம்மிடத்திலே உதவி கேட்டு வருகிறவர்கள், தேவையோடு இருக்கிறவர்கள், அவர்களுடைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நாம் உதவி செய்ய வேண்டுமே தவிர அவர்களுடைய கிரியைகளை பார்த்து அவர்களுக்கு உதவி செய்ய மறுக்கக்கூடாது. இதுதான் நற்பண்பு உடையவனின் அடையாளம். எந்த நிலையிலும் தம்மிடத்திலே வருகிற ஒருவரையும் புறம்பே தள்ளாத ஆண்டவருடைய சுபாவத்தை தரித்தவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். நம்மிடத்திலே எதிர்பார்ப்போடு வருகிற ஒவ்வொருவரையும் அவருடைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நாம் உதவி செய்ய நினைத்தால் நிச்சயம் செய்ய முடியும். அதே வேளையிலே நம்மிடத்தில் வருகிறவர்களுடைய கிரியைகள், அவருடைய முன்னாள் நிலைமைகள், அவர்கள் செய்த தவறுகளை நாம் சிந்தித்து பார்ப்போமானால் ஒரு நாளும் ஒருவருக்கும் உதவி செய்ய முடியாது. ஆகினாலே கிரியைகளை பார்த்தல்ல, அவருடைய சூழ்நிலையை பார்த்து உங்களுடைய சுபாவத்தின் நிமித்தம் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள். ஆண்டவருடைய பிள்ளைகள் அநேக முறை தவறி போனாலும் தேவன் தம்மிடத்தில் தம்மை நோக்கி அவர்கள் கூப்பிடும் பொழுது அவர் கைவிடவே இல்லை. எருசலேமிலிருந்து ஒரு மனிதன் எரிகோவுக்கு போனானா. அவன் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போனது தவறுதான். ஆனால் போகிற வழியிலே கள்ளர் கையிலே அகப்பட்டான். அவர்கள் அவனுடைய வஸ்திரத்தை உரிந்து கொண்டு குற்றுயிராய் விட்டு போனார்கள். அந்த பக்கமாய் வந்த ஆசாரியனும் சரி லேவியனும் சரி கண்டும் காணாமல் போய்விட்டார்கள். ஆனால் சமாரியன் என்ன செய்தான்? அவனுடைய சூழ்நிலையை அறிந்து அவன் மேல் மனதுருகி கிட்ட வந்து அவன் காயங்களை கட்டி தன்னுடைய சொந்த வாகனத்திலே ஏற்றிக்கொண்டு போய் சத்திரத்திலே வைத்து பராமரித்தானாம். ஆண்டவர் நல்ல சமாரியனாக நாம் காணப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, யாருக்கு எதை செய்தாலும் உங்களுடைய நற்பண்புகளை நிமித்தம் அதை செய்யுங்கள். எதிராளியுடைய கிரியைகள், அவருடைய தவறுகளை சிந்தித்து பார்த்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய செய்ய தகுந்த நன்மைகளை செய்யாமல் இருந்துவிட வேண்டாம். இந்த காலை வேளையிலே உங்கள் நற்பண்புகளை இழக்காதபடிக்கு உங்களை காத்துக்கொள்ளுங்கள். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட இஸ்ரவேல் ஜனங்களுடைய தவறுகளை ஆண்டவர் நினையாமல் அவருடைய ஆபத்தான சூழ்நிலையை அறிந்து அவர்களுக்கு உதவி செய்தது போல, அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுதலை ஆக்கினது போல, நம்மிடத்தில் வருகிற யாராயிருந்தாலும் அவர்களுடைய சூழ்நிலையை அறிந்து உங்களால் நம்மால் இயன்ற உதவிகளை அவர்களுக்கு செய்து நம்முடைய நற்பண்புகளை காத்துக்கொள்வோமா? ஜெபிப்போம். அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் எங்கள் நற்பண்புகளை நாங்கள் இழந்து விடாதபடிக்கு எப்பொழுதும் உம்முடைய சாயலை வெளிப்படுத்தி ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. இப்படிப்பட்ட நல்ல தெய்வீக குணாதிசயத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருளுவீராக. இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உம்முடைய பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதா மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நற்பண்புகளை ஒரு நாளும் இழந்து விடாதிருங்கள். ஆமேன்.